ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வளர்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
இதயம் oil pulling, very simple, very effective.
ராணிப்பேட்டையில் SIPCOT போலீஸ் ஸ்டேஷனில் நள்ளிரவில் நுழைந்த மர்ம நபர்கள் 2 பேர் பெட்ரோல் குண்டு வீசிவிட்டு தப்பினர். தீயை போலீசார் அணைத்தனர். யாருக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை. பெட்ரோல் குண்டு வீசியவர்களை பிடிக்க 7 தனிப்படை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் அதிர்ச்சி அளிப்பதாக அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி கூறியுள்ளார். போலீஸ் நிலையம் மீது பெட்ரோல் குண்டு வீசப்படுவதும், ஒரு ADGP தம்மை கொலை செய்யும் நோக்கத்தில் தமது அலுவலகம் தீக்கிரை ஆக்கப்பட்டதாக சொல்வதும் தான் சட்டம் ஒழுங்கை காக்கும் ஆட்சியா? நிர்வாகம் என்றால் என்னவென்றே தெரியாமல் இப்படி ஒரு தறிகெட்ட ஆட்சி நடத்திவிட்டு சட்டம் ஒழுங்கை சிறப்பாக நடத்தி வருகிறேன் என்று வாய் கூசாமல் பச்சை பொய் பேசுகிறார் முதல்வர் ஸ்டாலின். போலீஸ் நிலையம் கூட பாதுகாப்பான இடம் இல்லை என்ற நிலைக்கு சட்டம் ஒழுங்கை படுபாதாளத்திற்கு தள்ளிவிட்ட ஸ்டாலின் மாடல் அரசுக்கு கடும் கண்டனம் தெரிவிக்கிறேன் என பழனிசாமி கூறியுள்ளார்.